புத்தகத்தை தொட்டு பார்த்தா வெறும் காகிதம், ஆனால் அதை தொடர்ந்து படித்தால் பேர் ஆயுதம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சென்னையில் மாபெரும் புத்தக கண்காட்சி நடந்திருக்கு. அதை பற்றி தான் முழு விவரமாக பார்க்க இருக்கிறோம். ரூபம் டிவி நண்பர்களுக்கு வணக்கம். புத்தகங்கள் என்பவை வெறும் தாள்கள் அல்ல, அவை பல உலகங்களுக்கான திறவுகோள்கள். ஒவ்வொரு ஆண்டும் சென்னை வாசகர்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் சென்னை புத்தக கண்காட்சி இதோ களை கட்டியுள்ளது. நுழைவாயிலில் நுழையும் போதே அந்த புத்தகங்களின் புது வாசனை நம்மை வரவேற்கிறது. லட்சக்கணக்கான புத்தகங்கள், ஆயிரக்கணக்கான வாசகர்கள் என இந்த இடமே ஒரு அறிவு திருவிழாவாக மாறியிருக்கிறது. இங்கே வரிசையாக அணிவகுத்து நிற்கும் ஒவ்வொரு ஸ்டாலிலும் ஒவ்வொரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. சிறுவர்களுக்கான வண்ணமயமாக படக்கதைகள் முதல் பெரியவர்கள் தேடும் ஆழமான இலக்கியங்கள், வரலாறு, சுய முன்னேற்ற நூல்கள் என எல்லாமே ஒரே இடத்தில். குறிப்பாக நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த கடைகளில் பழைய அரிய வகை நூல்கள் முதல் ட்ரெண்டிங்கில் இருக்கும் நாவல்கள் வரை வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. பதிப்பகங்கள் வழங்கும் சிறப்பு தள்ளுபடிகள் புத்தக பிரியர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். புத்தகங்கள் மட்டுமல்லாமல் கலை ஆர்வலர்களை கவரும் வகையில் பல ஸ்டால்கள் இங்கே உள்ளன. அழகிய கைவினைப் பொருட்கள், காகிதத்தால் செய்யப்பட்ட கலைப்படைப்புகள், பிரத்யேகமான டைரிகள் மற்றும் எழுத்து பொருட்கள் என பல விஷயங்கள் நம் கண்களை கவர்கின்றன. வீடியோவில் நீங்கள் பார்ப்பது போல ஒவ்வொரு பொருளும் தனித்துவமான கற்பனையோடு உருவாக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு பிடித்தமான கல்வி சார்ந்த விளையாட்டுப் பொருட்களும் இங்கே ஏராளம். அறிவையும் தேடலையும் கொண்டாடும் இந்த சென்னை புத்தக கண்காட்சி வெறும் விற்பனை மையம் மட்டுமல்ல, இது ஒரு உணர்வு. நீங்களும் இன்னும் வரவில்லை என்றால் சீக்கிரம் வந்து உங்களுக்கு பிடித்த உலகத்தை தேர்ந்தெடுங்கள். ஏன்னா இன்றுடன் இன்னைக்கு புத்தக திருவிழா கிட்டத்தட்ட 10 நாட்கள் நடைபெற்று தீ பரவட்டும் அப்படிங்கிற புத்தகமெல்லாம் மிக சிறப்பாக சேலாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்களும் பெரியவர்களாக சிறியவர்களாக இருந்தாலும் புத்தகங்களை தொடர்ந்து வாசிக்க கொடுங்க. இப்போ இணையதள உலகமாக மாறிடுச்சு. பலரும் செல்ஃபோன் மூலமாக தான் மூழ்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து வைத்துட்டு புத்தகத்தை வாசிங்க, நேசிங்க, உங்களுடைய அறிவை வளர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய ரூபம் டிவியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.